நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம எதிர்காலமே சரியில்லடா, என்னடா லைஃப் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையோட கூட இருக்கீங்களா? இப்ப இருக்கிற நிலைமை குறிச்சு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்குமே சொல்லி ரொம்ப பரிதாபமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இதே போலதாங்க ஒரு பரிசுத்தவான் ரொம்ப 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 பலவீனமா மாறி அவன் லைஃபை குறிச்சு யோசிச்சு யோசிச்சு அவன் ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிருந்தான் பாருங்க. அவரது யார் தெரியுமா? பரிசுத்தவானாகிய ஆபிரகாம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆமென் ஐந்தாவது வார்த்தையுடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாம் என்கிற ஒரு பெயரை வைக்கிறார். அவனுக்கு ஆபிரகாம் என்று பெயரிட்டார். இனி நீ ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவாயாக என்று சொன்னார். எதுக்கு இந்த ஒரு பெயர் மாற்றம்? ஆபிரகாம் என்றால் ஒரே ஒரு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு தகப்பன். ஆனா ஆபிரகாம் என்றால் திரளான ஜனங்களுக்கு நீ தகப்பனாக இருக்க போற, திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனா இருக்க போற. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருக்கிற நிலை என்ன? குழந்தையே இல்லை. இதுதாங்க நம்ம பார்க்கிற பார்வை. ஆனா நமக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிற ஒரு பெரிய திட்டம், நமக்குள்ள தேவன் வச்சிருக்கிற ஒரு பெரிய சித்தம் என்ன அப்படின்னா, ஒரு திரளான ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. இன்னைக்கு நீங்க பாக்குற பார்வைக்கு நீங்க ரொம்ப பணக்காரங்க மாதிரி தெரியாம இருக்கலாம், படிச்சவங்க மாதிரி தெரியாம இருக்கலாம், பெரிய வீடு இல்லாத போல இருக்கலாம், நல்ல ஒரு கார் இல்லாம இல்லாத போல இருக்கலாம், நல்ல வசதி இல்லாம இருக்கலாம், ஒரு அழகு இல்லாம இருக்கலாம். நிறைய நேரம் நம்ம யோசிக்கிறது, நம்ம பார்க்கறத யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் பார்க்கிறாரு. எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள தேவன் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். எல்லாம் மாறும். நம்ம பார்க்கிற சூழ்நிலை தான் பிரச்சனை. சூழ்நிலையை பார்க்காதீங்க, சூழ்நிலைகளை மாற்றுகிற இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். உங்க சூழ்நிலை நிச்சயமா மாறுங்க. இப்ப நீங்க இருக்கிற நிலைமையில நீங்க இருக்க போறது இல்ல. இப்ப நீங்க பலவீனமா இருக்கீங்க, கடைசி வரைக்கும் நீங்க பலவீனம் இருக்க போறது இல்ல. இப்ப நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, கடைசி வரைக்கும் கஷ்டப்பட போறது இல்ல. இப்ப நீங்க ஒன்றுமே இல்லாம இருக்கீங்க, கடைசி வரைக்கும் கர்த்தர் உங்களை ஒன்றும் இல்லாம மாற்ற மாட்டார். உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நிறைய நேரம் நம்ம அப்படிதான் யோசிக்கிறோம் பாருங்க. நம்ம ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லமோ, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம கர்த்தரை அறிகிறதுக்கு முன்னாடி நம்ம இருந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளை எப்படி ஆசீர்வாதமா வச்சிருக்காரு பாருங்க. அதுக்கும் இதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாத அளவிற்கு தேவன் உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வச்சிருக்கிறார். காரணம், நாம் அவருடைய வார்த்தையை விசுவாசிச்சோம். ஆபிரகாம் அந்த வார்த்தையை விசுவாசிச்சான். நான் குழந்தையே இல்லை, ஆனா வானத்து நட்சத்திரங்களை போல, குழந்தையே இல்லை, ஆனா கடற்கரை மணலத்திரை போல அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டான். ஆபிரகாமுடைய சந்ததி என்று ஒரு பெரிய சந்ததியை கர்த்தர் எழுப்பினார். அதே போல உங்க வாழ்க்கை சூழ்நிலையும் மாறும். தேவன் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவாரு. இன்னைக்கு பார்க்கும்போது பஞ்சம் ப-, பதே-, பரதேசி மாதிரி இருக்கலாம். பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசின்னு கூட நம்மளை பார்த்து சொல்லலாம். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு காலம் வரப்போகிறது, கர்த்தர் நமக்கு நம்முடைய பேரை பெருமைப்படுத்தி ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வைக்க போகிறார். இப்ப இருக்க காரியத்தை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப இருக்கக்கூடிய பலவீனத்தை பார்த்து நீங்க கவ-, வருத்தப்படாதீங்க. கர்த்தர் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விதத்திலிருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா ஆபிரகாம் எப்படி கர்த்தரை பார்த்தானோ அதே போல பாருங்க. நான் சொல்லுகிறேன், இந்த நிலை மாறும். இந்த நிலை எப்படிப்பட்ட நிலையாக மாறும் தெரியுமா? உயர்ந்த நிலையாக மாத்த கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவர், அவருடைய திட்டங்களும் பெரியது. அவர் பெரிய காரியங்கள் உங்களுக்கு செய்வாராக. நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.